எல்லாருக்கும் ஒரு செய்தி, நான் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்றேன். உங்க வீட்டில் சுபகாரியம் நடக்குதா? பத்திரிக்கை அடிச்சு ஒரு சுபகாரியம் பண்றீங்களா? சிரமம் பாராமல் நான் சொல்ற ஒரு ஆலயத்துக்கு போய் அங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் இறைவிக்கும் பத்திரிக்கை வச்சு தம்பதியராய் வந்திருந்து எங்களை ஆசீர்வதியுங்கள் என சொல்லி வாருங்கள். எத்தகைய குற்றம் இருந்தாலும் அந்த குற்றம் களையப்பட்டு விடும். நிச்சயமாய் அந்த தம்பதியர் உங்கள் வீட்டிற்கு வந்து அந்த வைபவத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். மதுரை அருகே சோழவந்தான், சோழவந்தான் அருகிலே இருக்கக்கூடிய திருவேடகம், அங்கு இருக்கக்கூடிய ஏடகநாதர், ஐயா பெயர் ஏடகநாதர், அம்மா பெயர் மட்டுவார் குழலி அம்மன். அந்த திருவேடகம் போகணும், மதுரை போகணும். மதுரை பக்கம் வாடிப்பட்டி போயிடுங்க. மதுரை போறவங்க வாடிப்பட்டி இறங்கிட்டீங்கன்னா அங்க நீங்க மதுரை போய் ரிட்டர்ன் வர வேண்டாம். ஷார்ட்கட்ல சோழவந்தான் போயிடுங்க. சோழவந்தான் பக்கத்தில் என்ன இருக்கு? திருவேடகம். சைவம் பெரிதா சமணம் பெரிதா என்று அன்னைக்கு எத்தனையோ வாதங்கள் நடந்தது அல்லவா? அதிலே புனல்வாதம் நடந்த இடம் தான் அந்த இடம். ஓடுற தண்ணியில ரெண்டு பேர் ரெண்டு பாட்டு எழுதி போட்டாங்க. சமணத்தில் பெரியவர் ஒருவர் வந்து ஒரு பாடல் எழுதி அந்த ஓலைச்சுவடிய அந்த வைகை நதியில போட்டார். ஞானசம்பந்த பெருமானும் அங்க வந்து நின்று அந்த ஈசனை தொழுது அந்தனர் வாழ்க என சொல்லும் ஒரு பதிகத்தை எழுதி அதையும் ஐயனை வணங்கி என்ன செஞ்சாரு? அந்த வைகையில போட்டார். சமணர் போட்ட அந்த ஓலை வைகை வெள்ளத்தோடு வெள்ளமாய் போய்விட்டது. ஞானசம்பந்தன் போட்ட அந்த ஓலையானது அந்த வெள்ளத்தின் நீர் வேகத்தை எதிர்த்து நீந்தி வந்து கரை சேர்ந்தது. சைவமே வெல்லும் என்ன சாட்சி சொன்னான். ஏழை அகம் சேர்த்த நாதன் ஏடகநாதன். முதல்ல எந்த ஆலயத்துக்கு போனாலும் அந்த ஆலயத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய இறைவனுடைய திருநாமம் என்ன, அங்கிருக்கும் தாயாருடைய திருநாமம் என்ன, அந்த திருநாமம் வந்ததற்குண்டான காரணம் என்ன, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் உங்க கிளைண்ட்டுக்கு சொல்லி நீங்க அதை அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவதற்கு மிக்க உறுதியாக இருக்கும். போன தடவையும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், எந்த ஆலயத்தை சொன்னாலும் அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய இறை தம்பதியின் திருநாமத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஆத்மார்த்தமாக இருந்த இடத்திலிருந்து அவர்களை நீங்கள் தியானிக்க வேண்டும். உங்களை நம்பி அனுப்பி வைக்கிறேன், நல்ல வழி காட்டுங்க, என் பேரை ஏதாவது மோசம் பண்ணிடாதீங்க. நீங்க அவங்ககிட்ட என்ன பண்ணணும், இருந்த இடத்துல இருந்தே ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். என்னுடைய கொள்கை, எப்பொழுதும் யாருக்கும் எங்கும் பரிகாரம் சொன்னாலும் அவர்களோடு நான் போகமாட்டேன், போகக்கூடாது, நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடணும். ஆனா இங்கிருந்து அந்த தெய்வத்தை நீங்க ஆத்மார்த்தமா பிரார்த்தனை வச்சுக்கணும். அப்படி அந்த தெய்வத்தை சொல்லி, அந்த ஆலயத்தை சொல்லி, அந்த ஊரின் பெயரை சொல்லும் பொழுது அந்த தெய்வ தம்பதியினுடைய திருநாமத்தை சொல்லணும். திருநெல்வேலி போயிட்டு வாங்க, நெல்லையப்பர் காந்திமதி, பாபநாசம் பாவநாதர் உலகம்மை சொல்லணும். குலசேகரப்பட்டினம் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அங்க யாரு தெய்வ தம்பதியர்? முத்தாரம்மன் முத்தீஸ்வரர். அந்த முத்தாரம்மன் முத்தீஸ்வரர் என்ற அந்த தெய்வ திருநாமங்களை நீங்கள் இங்க இருந்து சொல்லும் பொழுதே அவங்களுடைய பரிபூர்ண கருணைக்கு நீங்க முதல்ல ஆளாயிடுவீங்க. நீங்க இங்கேருந்து மதுரை போங்க, அங்க எங்க மாமா போய் சந்திங்க. உங்க மாமா பேர் என்ன சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ஒரு மாமாவை சந்திக்கிறதுக்கே மாமா பேரை சொல்றீங்க. பரம்பொருளை சந்திக்கிறதுக்கு ஒருத்தர் அனுப்புறோம். உங்க பிரச்சனைக்கு அவர் தான் பதில் சொல்வாரு, அவர் தான் உங்களுக்கு தீர்வு தருவாருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறோம். அந்த பரம்பொருள், அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்றதுல உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை? இறை தம்பதியர் திருநாமத்தை சேர்த்து சொல்லணும். சொல்லுங்கள், அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். ஆக உங்கள் வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம், நல்ல பல சுப சடங்குகள் நடந்ததென்றால் பத்திரிகை அடித்து அந்த சுப சடங்குகளை நீங்கள் செய்யும் பொழுது தப்பாமல் திருவேடகம் சென்று ஏடகநாதருக்கும் மட்டுவார் குழலி அம்மைக்கும் நீங்கள் தனித்தனியே பத்திரிகை வைத்து அந்த தம்பதியரை உங்கள் வீட்டு விசேஷத்திற்கு அழையுங்கள். அற்புதமாய் உங்கள் வீட்டு வைபவம், அந்த சுப வைபவம் நடந்தேறும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்கள் வீட்டில் சுப வைபவங்களே நடந்து கொண்டிருக்கும். இதை பலமுறை பலருக்கும் நான் சொல்லி நடந்திருக்கு, உங்களுக்கும் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, இன்னொன்று, நம்ம எல்லாம் ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கிறோம். எப்படியோ ஜோதிடத்தை பிடிச்சிட்டோம். எங்க குருநாதர் அடிக்கடி சொல்வாரு, ஏய் ஜோதிடம் சும்மா இல்லடா, அது புலிவாள் அப்படிம்பாரு. அதை விடவும் முடியாது, அதை பின்னாடியே போகவும் முடியாது. நீ எப்படியோ தப்பி தவறி புலிவாலை பிடிச்சிட்ட, பிடிச்சுக்கோ, விட்டுறாத, வாழை விட்டேன்னா போச்சு அப்படிம்பாரு. நான் விட மாட்டேன் சாமி அப்படின்னு. ஸோ அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, அந்த மாதிரி புலிவாளுன்னு சொல்லுவார் எங்க ஐயா. ஜோதிடத்தை பிடிச்சிருக்கிறோம். ஜோதிடத்தில் நீங்கள் ஜெயிக்கணுமா? உங்களுக்கு இன்னொரு நல்ல சூட்சுமமான ஒரு தன்மை சொல்றேன். உலகினுடைய ஆதி சிவன் கோவில் வந்து உத்தரகோசமங்கைன்னு சொல்றாங்க. இந்த உலகிலேயே சிவன் ஸ்தலம் ஏற்பட்ட முதல் இடம் உத்தரகோசமங்கை, ராமநாதபுரம் அருகில் இருக்கிறது. ராமநாதபுரம் போய் ஒரு புறம், எனக்கு திசை சரியா தெரியல, ஒரு திசையில் 15 கிலோமீட்டர் சென்றால் தேவிப்பட்டினம், எதிர் திசையிலே 15 கிலோமீட்டர் நீங்கள் பயணப்பட்டால் உத்தரகோசமங்கை. அந்த உத்தரகோசமங்கை என்பது ஆதி சிவனுடைய ஆலயம். ஆதிசக்தி அம்பாளுடைய ஆலயம் எதுவென்றால் முதல் ஆலயம் திருக்கடையூர் அபிராமவல்லி, அமிர்தகடேஸ்வரர், காலசம்ஹாரமூர்த்தி, 3 பேரும் எழுந்தருளி இருக்கக்கூடிய அற்புதமான தலம் திருக்கடையூர். வளர்பிறை வரும் காலத்தில் ஓர் ஞாயிறு இரவு பூஜையை நீங்கள் உத்தரகோசமங்கை சிவனாலயத்தில் பார்க்க வேண்டும்.
சிவனாலயத்தில் அந்த உத்தரகோச மங்கையிலே இறுதி பூஜை, அன்று இரவு பூஜை முடிந்து ஐயனும் அம்மையும் பள்ளி அறை செல்லும் வரை நீங்கள் அங்கு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு இரவோடு இரவாக நீங்க எங்க போயிடணும்? திருக்கடையூர் போயிடணும். 300 கிலோமீட்டர் இதுக்கும் அதுக்கும் மினிமம் 6 மணி நேரம் ஆகும். நீங்க நைட்டு 10 மணிக்கு புறப்பட்டீங்கன்னா விடிகாலை 4:30 மணிக்கெல்லாம் எங்க போயிடலாம்? திருக்கடையூர் போயிடலாம். திருக்கடையூர்ல போய் அங்கேயும் நீங்க நீராடி எல்லாம் தயாராகி அதிகாலை பூஜை 6 மணி பூஜை, அமிர்த கடேஸ்வரர் அபிராமவல்லியை நீங்கள் சந்தித்து அவர்களிடம் நீங்கள் ஆசிர் பெற்றீர்களேயானால் அந்த வருடம் முழுக்க உங்கள் வாழ்வில் சுபபலனே நடக்கும். இதை வருடம் ஒரு முறை நீங்கள் இந்த ஆலய வழிபாடை செய்வதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். எந்த மாதம் போகணும்? உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கார்? அந்த மாதம் போங்க. அதானே நீங்க பிறந்த மாதம். அப்ப அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஞாயிறு, மறுநாள் திங்கள், ரெண்டுமே வளர்பிறையா இருக்கணும். அந்த ஞாயிறு இரவு ஆதி சிவனுடைய ஆலயமாகிய உத்தரகோச மங்கையில் பூஜை, மறுநாள் அதிகாலை ஆதி சக்தி ஆலயமாகிய திருக்கடையூரில் பூஜையில் கலந்து கொண்டு அந்த தெய்வ தம்பதியருடைய திருவருளை பெற்று வாருங்கள். அந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு நல்ல பலன் தரும் என சொல்லி அடுத்து.